தேனி அருகே நாகலாபுரம் சௌந்தரராஜ பெருமாள் கோவிலில் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் சிவசேனா கட்சியின் ஆன்மீக பிரிவு சார்பில் மாநில துறவிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. தேனி அருகே நாகலாபுரம் சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் வளாகத்தில் சிவசேனா கட்சியின் ஆன்மீக பிரிவு கிராம பூசாரிகள் துறவிகள் மடாதிபதிகள் சார்பில் மாநில துறவிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் முருகன் தலைமை வகிக்க கூட்டத்தில் பழமை வாய்ந்த திருக்கோவிலுக்கு திருப்பணி செய்தல், பூசாரிகள் நலனுக்காக ஆதரவாக மாவட்ட அளவில் அனைத்து ஆதரவு மற்றும் கூட்டமைப்பை ஏற்படுத்துதல், ஓய்வூதிய திட்டத்தில் கிடைக்கும் பலன்களை பூசாரிகளுக்கு கிடைக்க அரசை வலியுறுத்துதல், ஆலய பாதுகாப்பு வழி செய்தல், கோவில் மற்றும் இந்து தர்மத்திற்கு ஆதரவாக செயல்படுதல், பூசாரிகளுக்கு அரசு மற்றும் தனியார் கோவில் நிர்வாகிகள் சார்பில் குறைந்தபட்ச சம்பளம் வழங்கிட அனைவருக்கும் கோரிக்கை எழுப்புதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் ஆன்மீக பிரிவு சிவசேனா கட்சி சார்பில் பூசாரிகள், துறவிகள், மடாதிபதிகள் என பதினைந்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.